எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் mukkadalai biryani மட்டன் பிரியாணி ஸ்டைலில் செய்ய போகிறேங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மூக்கல்லையே நைட்டே ஊற வச்சுட்டேங்க. காலையில் எடுத்து குக்கரில் போட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கால் ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு பட்டை, ஒரு லவங்கம், பாதி நட்சத்திர சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மூக்கல்லைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் விடுங்க. ஏன்னா இந்த மூக்கல்ல வெள்ளை மூக்கல்ல கொஞ்சம் வேக லேட்டாகும். கரெக்டாக ஆறு விசில் விட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து வதக்க வாட்டத்துக்காக ஒரு வாணல் வச்சுட்டேங்க. நல்லா ஒன்று ஒன்றே கால் அளவுக்கு குழம்பு கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டேன். நெய் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். அரை ஸ்பூன் சோம்பு போட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஜாதி பத்திரி கொஞ்சோண்டு போட்டேன். இது பிரியாணிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுட்டேங்க. வெங்காயம் தான் இதை ஹைலைட்டு. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் வதக்கிறதுல தான் பிரியாணி டேஸ்ட்டாக வரும். இது அப்படியே மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்கும். வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இப்போ வந்து நான் வதக்கிறதுக்காக மீதி பாதி உப்பை போட்டுட்டேன். அதில் பாதி உப்பு போட்டேன், இதில் பாதி உப்பு போட்டேன். இப்போ உப்பு கணக்கு முடிஞ்சுது. உப்பு எல்லாம் சரி பண்ணியாச்சு. இப்போ வந்து மூடி வச்சாச்சு. மூடி வச்சுட்டு நல்லா வெங்காயம் வதங்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்குங்க, ஹையில் வைக்காதீங்க. மீதி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. மூணு பச்சை மிளகாய் போட்டுட்டேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அதனால் பச்சை மிளகாயை நான் முழுசாகவே போட்டேன். கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டேன். நல்லா வதக்கிட்டேங்க. இந்த அரிசிக்கு தேவையான அளவுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாமே போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி. நான் இப்படி தான் பிரியாணிக்கு போடுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த ஸ்டைலில் நீங்கள் பிரியாணி கூட செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும். இப்போ வந்து மூக்கல்ல நல்லா பஞ்சு போல் சூப்பராக வெந்துடுச்சு. ரெண்டு ஸ்பூன் தயிர் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி அப்படியே தொக்கு போல் இருக்கணும். அந்த எண்ணெய் அப்படியே மேலே மிதக்கணும், அந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுருங்க. இதை நல்லா வடிகட்டிட்டு மூக்கல்லையை போட்டுருங்க. அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கணும். இதே மாதிரி தான் நாங்கள் மட்டனை வதக்குவோம். மட்டன் ரெண்டு விசில் விடுவோம். இது மூக்கல்லன்றதால நான் ஆறு விசில் விட்டேன். இப்போ வந்து அதை வந்து மசாலா சேர்ந்து நல்லா வதக்கணும். தேவையான அளவு தண்ணி, ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி. இது சாப்பாடு அரிசி, அதுவும் புழுங்கல் அரிசி. இது நல்லா ஊசி போல் இருக்கும். நான் ரெகுலராக சாப்பாடு வடிக்கிற அரிசியில் தான் இதை செஞ்சேன். இதே நம்ம பச்சரிசியில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டு கூடும். பாசுமதி அரிசியில் செஞ்சால் இன்னும் டாப்பாக இருக்கும். மட்டன் போட்டால் மாதிரியே இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். மூக்கலைக்கு ஒரு தனி டேஸ்ட் இருக்குது, அது இருக்கும். இப்போ வந்து தண்ணி அளவாக கொதிச்சிடுச்சிங்க. இப்போ குக்கரில் ஊற்றியாச்சு, கொதிச்சிடுச்சு. அரிசி போட்டாச்சு, ரெண்டு விசில் விட்டாச்சு. இது அப்படியே பொல பொலன்னு நல்லா சூப்பராக மணமாக கம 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 கமன்னு வாசனைங்க.
அந்த ஜாதி பத்திரி சும்மா கொஞ்சம் தாங்க போட்டேன். ஜாதி பத்திரி மட்டும் கொஞ்சம் போட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து போட்டு எல்லாம் ரெடி பண்ணி இறக்கியாச்சு. லஞ்ச் பாக்ஸ் கட்ட போகிறேன். இப்போ வந்து இது பீன்ஸ் கடலப்பருப்பு வறுத்த பீன்ஸ் கொஞ்சமாக தான் இருந்தது. அதனால் அதை பெருசாக வீடியோவில் நான் காமிக்கலை, சும்மா சைட் டிஷ்ஷு தொட்டுக்கிறதுக்காக செஞ்சேன். ஆனியன் வந்து ஒத்துக்காது, இது பனி நேரம், அதனால் ஆனியன்லாம் நான் செய்யலை, ரைத்தாலாம் பண்ணலை. இப்போ வந்து பீன்ஸ் கடலப்பருப்பு வறுத்து சாமிக்கிட்ட வச்சாச்சு. லஞ்ச் பாக்ஸும் கட்டிட்டேன். சூப்பராக இருந்தது.